கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று தெய்வ அனுகூலம் பொருந்திய ஒரு முயற்சி பலித நாள். இன்று சாதக தாரை. இன்றைய பொது பலன்: அதிகாரிகள் பேட்டி, காரிய சாதனை, தூர தேசத்திலிருந்து நல்ல செய்தி, நண்பர் சேர்க்கை, சுகபோஜனம், மனக்களிப்பு, இனியது புசித்தல், பெண்கள் சல்லாபம் மற்றும் முயற்சிகளில் வெற்றி. இன்று உங்கள் புது முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். இன்று அதிகாரிகள், அரசியல்வாதிகளை சந்திக்க, பேச்சுவார்த்தைகள் செய்ய சிறந்த நாள். உணவு சம்பந்தமான முதலீடுகள், உணவு வாங்க, விற்க, உணவு விடுதிகள் தொடங்க சிறந்த நாள். பூமி சம்பந்தமான சுபகாரியங்கள், பூமி வாங்க, விற்க, விவசாயம் தொடங்க, கிணறு வெட்ட, ஆழ்துளை கிணறு அமைக்க சிறந்த நாள். திருமணம் போன்ற அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்த, சுபகாரிய பேச்சுக்கள் தொடங்க, சுபகாரியங்களில் கலந்து கொள்ள சிறந்த நாள்.